வணக்கம் நண்பர்களே. இன்று மே ஒன்று உழைப்பாளர் தினம். ஆம், இது போட்டியும் பொறாமையும் நிறைந்த உலகம். தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள ஒவ்வொருவரும் ஓயாமல் போராட வேண்டியுள்ளது. முயற்சியும் உழைப்பும் இல்லாத மனிதனுக்கு வாழ்க்கையும் இல்லை, வளர்ச்சியும் இல்லை. தன்னுடைய வியர்வையின் விளைச்சலில் பசியாறுவதற்கு பெயர்தான் சுயமரியாதை. உனக்கு வேண்டிய ரொட்டி துண்டை உன் வியர்வையில் தேடு என்றார் கர்த்தர். உழைப்பின்றி உண்ணும் உணவு திருட்டுக்குச் சமம் என்றார் கீதையில் கிருஷ்ணர். சோம்பி இருப்பதை விட உழைப்பதே சுகமானது என்றார் எட்வின் அர்னால்டு. எப்போதும் பாடுபடு, எப்போதும் உழைத்துக் கொண்டிரு, உழைப்பிலே சுகம் இருக்கிறது. வறுமை, நோவு முதலிய குட்டி பேய்களெல்லாம் உழைப்பை கண்டவுடன் ஓடி போய்விடும் என்றான் பாரதி. உழைத்து உண்ணும் வாழ்க்கைதான் உயர்வானது. அதனால்தான் ஆட்சி அதிகாரத்தை அறவே விரும்பாத அண்ணல் காந்தியடிகள், ஒரே ஒரு மணி நேரம் நான் ஆட்சி நாற்காலியில் அமர்ந்தால் நம் நாட்டில் உள்ள எல்லா அன்ன சத்திரங்களையும் உடனே இழுத்து மூடும்படி ஆணை பிறப்பிப்பேன் என்றார். தன்னுடைய ஆசிரமத்தில் எவ்வளவு பெரிய மனிதராயினும் உழைக்காமல் உணவு ஏற்க மகாத்மா ஒரு நாளும் அனுமதித்ததில்லை. உலகின் தலை சிறந்த அறிவியல் மேதையாய் புகழ்கோடி பறக்கவிட்ட ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சுவிட்சர்லாந்தில் மேற்படிப்பு படிக்க எழுதிய முதல் நுழைவுத் தேர்வில் தோல்வியை தழுவியவர். மூன்று இடங்களில் ஆசிரியர் பணியில் சேர்ந்து திறமை போதாதென்று புறக்கணிக்கப்பட்டவர். வறுமையில் வாடியவர். இடைவிடாத முயற்சியும் உழைப்பும் அவரை சார்பு கொள்கையை நிறுவச் செய்தது. அதன் மூலம் நோபல் பரிசை பெற முடிந்தது. முயற்சிக்கு சிறிதும் விடுமுறை தர விரும்பாத அவர் முடிவெட்டவும் நேரம் ஒதுக்காமல் தலைமுடியை நீளமாக வளர்த்தார். சலவை செய்யாத கசங்கிய ஆடைகளையே அணிந்தார். எப்போதும் தன் ஆய்விலேயே சிந்தனை சிறைப்பட்டிருந்ததால் சில சமயம் இடுப்பில் பெல்ட்டுக்கு பதில் டை கட்டிக்கொள்வார். ஒரு சிறந்த கர்மயோகிக்கு அவரே சரியான சான்று. உலக மக்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் பொது உடைமை ஆட்சியின் கீழ் வருவதற்கு கால்கோள் விழா நடத்திய ரஷ்ய புரட்சியின் நாயகன் லெனினை போல் கடுமையாக உழைத்தவர்களின் எண்ணிக்கையை வரலாற்றில் விரல் விட்டு எண்ணிவிடலாம். தன் வாழ்வின் இறுதியில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு வலது கை செயலற்று வாய் பேச இயலாத போதும் அவர் தன் உழைப்பை கைவிடவில்லை. ஆபத்தான புரட்சி வாழ்க்கையிலும் அவர் எழுதி குவித்த நூல்கள் ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளாக இன்று தொகுக்கப்பட்டுள்ளன.
அடக்கப்பட்ட பாலுணர்வுதான் மனநோய்க்கும் நரம்பு கோளாறுக்கும் முக்கிய காரணம் என்று கண்டறிந்தும், பாலுணர்ச்சியும் சிற்றின்ப வேட்கையும் குழந்தை பருவத்தின் தொடக்கத்திலேயே தோன்றிவிடுகின்றன என்று விளக்கியும் உளநிலை பகுப்பாய்வின் தந்தை சிக்மண்ட் ஃப்ராய்டு தன்னுடைய தாடை எலும்பில் உருவான புற்றுநோயிலிருந்து விடுபட முப்பது அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். அந்த நோய் தந்த வேதனைக்கிடையிலும் அவர் கடுமையாக உழைத்தார். அவருடைய புகழ்பெற்ற நூல்கள் அனைத்தும் புற்றுநோயின் பிடியில் துயருற்ற காலத்தில்தான் அவரால் எழுதப்பட்டன. உலகத்தின் புகழ்மிக்க இசை மேதை லுட்விக் வான் பீத்தோவன் தன்னுடைய முப்பதாவது வயதில் கேட்கும் திறனை இழக்கத் தொடங்கினார். தற்கொலை செய்து கொள்ளும் சிந்தனையை தூக்கி எறிந்துவிட்டு அவர் தன் இசை முயற்சிகளை தொடர்ந்தார். பீத்தோவனின் இசை தொகுப்புகள் அனைத்தும் ஐம்பது வயதில் அவர் முழுமையாக கேட்கும் திறனை இழந்த பின்னால் உருவாக்கப்பட்டவைதான். முயற்சியும் உழைப்பும் உள்ள இடத்தில் எந்த ஊனமும் முட்டுக்கட்டையாக முடியாது. மண்ணுக்குள் விழுந்த விதை அந்த மண்ணை பிளந்து வெளிவரும் முயற்சியை விட்டுவிட்டால் விதை விருட்சமாகும் வாய்ப்பில்லை. வாழ்க்கையின் உன்னதம் அடைபட்ட கூண்டு கிளியாய் சலுகைகளுக்காக சிறைப்பட்டு சீரழிவதில் இல்லை. பூமியை பிளந்து வெளிவரும் விதையின் சுதந்திர வேள்வியில் இருக்கிறது. இந்த இடத்தில் கிடப்பேன், தானாக வந்து விழுந்ததை வாய் திறந்து தின்பேன் என்று மலைப்பாம்பு இருக்கலாம். அப்படி மனிதன் இருத்தல் இழிவு. உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி. ஆம், அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். நன்றி.